அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Ranam படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது ஷெரீஃப். வைபவ் தான் இந்த படத்தில் வந்து லீடு ரோல் பண்ணியிருக்காரு. அவருடைய இருபத்தஞ்சாவது படம் தான் இந்த படம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் அது டாக்டர் வந்துட்டு இறந்து போன பொணத்து மேலே உல்லாசமாக இருக்கிறது, பொண்ணுங்க கூட வந்துட்டு உல்லாசமாக இருக்கிறது, இறந்து போனால் பொண்ணுங்க கூட உல்லாசமாக இருக்கிறது. அந்த பழக்கம் இவருக்கு எப்படி வந்துச்சுன்னா, அந்த ஹாஸ்பிட்டலில் மார்ச்சுரியில் வேலை பார்க்குற ஒரு ஆள் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதை அவன் பாட்டு பார்த்துட்டான் போல் இந்த டாக்டர் வந்துட்டு. அந்த டாக்டரும் அதே மணிக்கு இந்த ஆள் மணிக்கு அவனும் பண்ண தொடங்குறான். இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த படத்தோட ஹீரோயின் அவளுக்கு வந்துட்டு ஒரு மக இருக்கா. அவளுக்கு வந்துட்டு ஒரு விபத்தில் வந்துட்டு அவள் இறந்து போயிடுறான். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போகிறாங்க. அவளுக்கு கொஞ்சமாக உயிர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னென்னா மார்ச்சுரிக்கு கொண்டு போயிடுறாங்க. அவ கூட வந்துட்டு இந்த மார்ச்சுரியில் வேலை பார்க்குற அந்த ஆளும் அந்த டாக்டரும் வந்துட்டு அந்த பொணத்து மேலே உல்லாசமாக இருக்காங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, அதை வந்துட்டு அப்படியே இறந்து போயிடுறாங்க. கொஞ்சமாக உயிர் இருந்திருக்கு போல், ஆனால் இறந்து போயிடுறாங்க. அப்புறமா நம்ம ஹீரோயின் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் புகார் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அந்த டாக்டர் இருக்கான்ல, அவன் அந்த ஹாஸ்பிட்டலோடைய ஓனருடைய மகன்தான். அதனால் என்ன நடக்குதுன்னா, அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட வந்துட்டு இவங்க டீல் பேசுகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுடைய ஓனர் வந்துட்டு டீல் பேசுகிறாங்க. இதே மணிக்கு என்னுடைய மகன் தான் அந்த மணிக்கை பண்ணிட்டான், அதனால் இது வெளியில் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காருக்கு வந்து திருப்பி கொஞ்சமாக பணத்தை கொடுத்து அப்படியே கட் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, இது இதனால் இவளுக்கு வந்துட்டு நீதி கிடைக்காமலே போயிடுது. இவளும் ஒரு கட்டத்தில் என்னுடைய மகளுக்கு வந்துட்டு நீதி கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு அவள் ஒரு மாடியில் இருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறா. இப்போ என்ன நடக்குதுன்னா, அவளுக்கு அவளை வந்துட்டு இறந்து போயிட்டாங்க தான் எல்லா பேரும் நம்பிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஆனால் அவள் வந்துட்டு இறந்து போகல. அதுக்கு காரணமானவங்க எல்லா பற்றியுமே அவள் பழி வாங்கிக்கிட்டு இருக்கா. எல்லா பற்றியுமே பழி வாங்கிக்கிட்டு இருக்கா. அப்புறம் என்னடா ஹீரோக்கு என்ன ரோலுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்துட்டு ஒரு ஒரு ஆளாக கொலை பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுடைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி தான் தூக்கி போட்டு போயிடுவா ஒரு பெட்டியில். ஆனால் இந்த மாணிக்க கொலைகாரங்கள்லாம் இந்த கொலை பண்ணுறவங்களெல்லாம் ஒரு தெரியாமல் தான் கொலை பண்ணுவாங்க. அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ்காரங்க வந்துட்டு நம்ம ஹீரோ ஹீரோவோட உதவி தான் கேட்பாங்க. ஹீரோ தான் அந்த இறந்து போனவங்களுடைய முகத்தை வந்து அப்படியே அந்த முகம் முகத்தை பார்க்கவே முடியாது. அந்த முகத்தை பார்த்தாலும் அடையாளம் அடையாளம் தெரிஞ்சுக்கிறவே முடியாது. ஆனால் நம்ம ஹீரோ வந்துட்டு அதே மணிக்கே அந்த பணம் யார் அவங்கள அப்படியே வரைஞ்சி கொடுப்பான் பார்த்து. அந்த மணிக்கு ஒரு திறமை நம்ம ஹீரோவுக்கு இருக்குது. அதனால தான் போலீஸ்காரங்க எல்லா பேருமே இந்த கொலை அந்த கொலையை கண்டுபிடிக்கிறக்காண்டி நம்ம ஹீரோவோட உதவியை வந்துட்டு நாடுவாங்க. அதே மாதிரிக்கே இந்த ஒரு விஷயத்துலையும் ஹீரோவோட உதவியை தேடுறாங்க. இப்போ ஹீரோ வந்துட்டு போலீஸ்காரங்களுக்கு உதவி பண்ணாங்களா, இந்த கொலையை பண்ணுற அந்த ஹீரோயினை வந்துட்டு கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா ஆ இந்த படம் பார்க்கலாம். அதாவது நமக்கு போர் அடிக்காது, பார்க்கலாம். ஆனால் என்னென்னா சின்னதாக நமக்கு வந்துட்டு சின்னதாக ஒரு நூற்றுக்கு ஒரு இருபது சதமானம் வந்துட்டு நமக்கு சின்னதாக போர் அடிக்கிற மணிக்கு இருக்கும். ஏன்னா இந்த மணிக்கு ஸ்டோரியை வந்துட்டு நம்ம இப்போ வரப்போகிற படங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அதாவது இந்த போர் தொழில், ராட்சசன், அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்த மணிக்கு தான் எனக்கு தோணுது இந்த படம் வந்துட்டு. அதனால் புதுசாக ஒரு ஸ்டோரியாக எனக்கு வந்துட்டு இந்த படம் புதுசாக தெரியலை. அதே மாதிரிக்கு மியூசிக்கு அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இதெல்லாம் நம்ம ராட்சசன் படத்தில் உள்ள மியூசிக் மாணிக்கே தான் தோணுது. போர்த்தொழிலில் உள்ள அந்த மியூசிக் மாணிக்கே தான் தோணுது, புதுசாக ஒன்றும் இல்லை. அதே மாதிரிக்கு இந்த படத்தில் வந்து போலீஸாக ஒரு பொண்ணு நடிச்சிருப்பாள். அப்படியே நான் அவள் நல்லா நடிச்சிருந்தா. ஆனால் அவளுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் இல்லை. அவள் இந்த கொலைகளை கண்டுபிடிக்கிற மணிக்கு ஏதாச்சும் ஒரு ரோல் இருந்துருச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஹீரோ தான் எல்லாமே எல்லாமே கண்டுபிடிச்சி சொல்கிறான். இவ போய் அந்த இடத்துலலாம் போய் பார்க்குறா. அதனால் அவளுக்கு பெருசாக அந்த கேரக்டரில் வந்துட்டு ஒரு ஒரு இது இல்லை, ஒரு பவர் இல்லை அந்த கேரக்டரில். அதே மாதிரிக்கு அந்த ஹீரோயின் அவள் அவளுடைய அவளுடைய கேரக்டரை வந்து அவங்க வந்து கரெக்டாக தான் பண்ணியிருக்கா. நல்லா எமோஷனலாக தன்னுடைய மகன் இறந்து போகும்போதும் அதை பழி வாங்கும் போதும் அவளுடைய கேரக்டரை வந்துட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடித்த நடிகர்களாகட்டும் நடிகையாகட்டும் எல்லாருமே அவங்களுடைய கேரக்டரை வந்துட்டு பர்ஃபெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. என்னென்னா இந்த படம் சின்னதாக போர் அடிக்குது. அதுக்கு காரணம் இந்த மாதிரி படங்களை வந்துட்டு நம்ம ந நிறையா நிறையா படங்களை நம்ம பார்த்துட்டோம். ராட்சசன், போர் தொழில், இது மாதிரி நிறையா படங்களை பார்த்தனால இந்த படம் வந்துட்டு நல்ல ஒரு என்டர்டெய்னர் படம்னு சொல்லிட முடியாது. ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். ஒரு தடவை நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரிக்கு தான் இந்த படம் இருக்குது. இந்த படம் பத்துக்கு எட்டு கொடுக்கலாம். இந்த படத்துக்கு இந்த படத்தோட ரேட்டிங் வந்துட்டு ஒரு பத்துக்கு எட்டு கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.